ஷாப் நேம் வந்து Red Collar Clothing, பெங்களூர்ல சுல்தான்பேட்ல இருக்கு. சைஸ் வந்து நம்ம மார்க்கெட்ல யாரும் தர மாட்டாங்க. இந்த மாதிரி சைஸ் தான் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
எல்லாமே பிராண்ட் சைஸஸ் தான் வரும். அது slim fit plus local stitching எல்லாமே இல்லை. நம்ம வந்து எல்லாமே பிராண்ட் ஸ்டிச்சிங் தான் வரும்.
Okay okay, super super.
plus சைஸஸும் எல்லாமே பிராண்ட் சைஸஸ் தான் வரும். எல்லாம் இந்த மாதிரி நாலு பீஸ் பேக்கிங் வரும் ஜி. பிராண்ட் Packing வரும்.
நாலு piece. Okay okay, two X L.
four pieces brand packing வரும். M, L, X L, two X L இந்த மாதிரி Four pieces packing வரும் ஜி எல்லாமே. இது starting range item three twenty five, இது two twenty five rupees item தான் இது.
Okay, two twenty five.
Nine forty five M R P வரும்.
Okay okay
M M to two X L sizes. இந்த பாருங்க ஜி கலர்ஸ். இது just one five to seven samples. நான் இது வீடியோ கட்டல நான் காட்டுறேன்.
okay
பட் ரெடிலே இது நம்ம கிட்ட forty to forty five colours ready இருக்கு.
oh okay okay ம்
ரெகுலரா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கிடைக்கும். இது ஒன் one time item இல்ல. இது காட்டன் பேஸ்ல வரும். இது வந்து பிளஸ் இது வந்து ப்ராப்பர் பிராண்டிங். இது எல்லாமே பாருங்க, எல்லாம் வித் எம்ப்ராய்டரி வரும் எல்லாமே டோட்டல்.
ஓகே,
இது வந்து எம் சைஸ் நம்ம சைஸ் பாருங்க,
எம் சைஸ் பாருங்க. இது எம் சைஸ், பட் சைஸ் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
ஃபார்ட்டி சைஸ் பர்ஃபெக்ட்டா வரும்.
Branded size.
இது பிராண்ட் சைஸ் வரும். ஸ்லிம் ஃபிட் சைஸஸ் இல்ல, with proper embroidery, proper branding வரும் ஜி எல்லாமே.
Okay, கண்டிப்பா.
டூ டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் இது ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரி கிடைக்கும்.
ஓகே ஓகே, இதெல்லாம் ஓ ஓகே ஓகே ஓகே, இதை பாருங்க,
இதுல எனி டைம் உங்களுக்கு twenty to twenty five colour ஸ்ட்ரைப்ஸ்லேயே ரெடியிலே கிடைக்கும். சூப்பர் திக்னஸ் பாருங்க எப்படி இருக்கு ஃபேப்ரிக் திக்னஸ். பிரைஸ் வந்து just two forty nine rupees, just two forty nine rupees.
அவ்வளவுதான், டூ ஃபார்ட்டி நைன் தான் பா.
M to two X L sizes, four pieces set, proper line matching.
okay,
அப்புறமா நீ இதை ஃபீல் பண்ணி எப்படி இருக்கு ஃபேப்ரிக் திக்னஸ் எல்லாம்.
செம்மையா இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு.
ஃபுல் ட்ரெண்டிங் ஐட்டம் இப்போ ஜூட் ஃபேப்ரிக். இப்போ இப்போ விண்டர்ல இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு இது சேல்ஸ் எல்லாமே.
கண்டிப்பா. ஓகே, ஆமா, ம்,
இப்போ அப் டு டிசம்பர் ஜனவரி இது சேல் ஆகும் ஐட்டம். இதுல உங்களுக்கு எப்பவுமே like almost twenty to twenty five colours இப்போ ரெடி ஸ்டாக்ல கிடைக்கும்.
ரெடி ஸ்டாக். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெங்களூர். ஸோ பெங்களூர்ல பாத்தீங்கன்னா சுல்தான்பேட் மார்க்கெட்டு, பெரிய ஹோல்சேல் மார்க்கெட்டு. அதுல பர்டிகுலரா பாத்தீங்கன்னா நம்ம ரெட் காலர் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். Full and full shirt manufacturing shop இது. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ். மெயினா இங்க என்னன்னா இவங்க வந்து ஃபேப்ரிக் ஓனா பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்ட் மேனுஃபேக்சரிங், டீலர் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால வந்து நம்மளுக்கு பிரைசிங் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். இங்க ஷர்ட்டோட பிரைசஸ் பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் இதுதான் இங்க ஷர்ட்டோட ரேஞ்சஸ். டூ டுவெண்ட்டி ஃபைவ் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஆடி மந்த் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால வந்து நிறைய பேர் வந்து ஒரு லோ பட்ஜெட்ல வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கணும், எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா நீங்க ரெட் காலருக்கு வரலாம். லோ பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் வந்து இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். இங்க வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் பாத்தீங்கன்னா அந்த ஜூட் ஃபேப்ரிக். ஜூட் ஃபேப்ரிக் இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும், ரொம்ப திக்கா இருக்கும் ஃபேப்ரிக். அது ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இன்னும் நீங்க ரெட் கலர்ல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பண்டில் எடுத்தீங்க பாத்தீங்கன்னா நாலு பீசஸ் இருக்கும். ஸோ நாலு sizes, M, L, X L, two X L, நாலு சைசஸ் இருக்கும். மோஸ்டா பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் தான் இருக்கும். பட் ரெட் கலர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எம்ல இருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு சைசஸ் இருக்கும். மினிமம் ஆர்டர் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டில இருந்து சிக்ஸ்டி பீசஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா சுல்தான்பேட் மெயின் ரோட்ல உங்களுக்கு ஷெரீஃப் ஜெயின் டவர் இருக்கும். மேல ரெண்டாவது மாடியில தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க சுல்தான்பேட் மார்க்கெட்டுக்கு வந்து கால் பண்ணுங்க. ப்ரோ வந்து உங்களுக்கு கைட் பண்ணிடுவாரு. ஸோ நீங்க டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து இங்க பார்க்கலாம். ஷர்ட் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ஜி, வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி. ஹலோ ஜி, நல்லா இருக்கீங்க ஜி.
ஓகே ஜி. ஜி உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்புக்கு எப்படி வரணும், லொகேஷன்?
கிளியரா சொல்லிடுங்க.
ஜி, நம்ம ஷாப் நேம் வந்து Red Collar Clothing.
Okay
இது வந்து பெங்களூர்ல சுல்தான்பேட்ல இருக்கு ஜி.
Okay ம் ஓகே,
metro station landmark இருக்கு. இது ஜஸ்ட் ஆப்போசிட் ரோட்ல தான் இருக்கு. இது ஆப்போசிட்ல வந்து ஷரீஃப் அண்ட் ஜெயின் டவர்ல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
ஆமா, Red Collar already second floor.
Okay, so நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் ஜி, எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
ஆமா ஆமா ஜி, சூப்பர் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு ஜி.
ஓகே,
எல்லாமே ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு தான் கவர் பண்ணிருக்கு. ஆல்மோஸ்ட் நிறைய கஸ்டமர்ஸ், ரீட்டைலர்ஸ் நம்ம கிட்ட வாங்கியிருக்காரு ஜி.
சூப்பர். ஓகே,
லைக் அவர் நியூ நியூ ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணாரு, அவரும் எல்லாமே நிறைய வாங்கியிருக்காரு. நம்ம கிட்ட நல்லா பர்ச்சேஸ் பண்ணிருக்காரு.
கண்டிப்பா
பிளஸ் இப்போ ரெகுலரும் அவர் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. நம்ம ரேஞ்ச், குவாலிட்டி எல்லாமே பார்த்துட்டு.
ரெகுலர். ஆமா, எனக்கு வந்து மூணு ஷாப் கீப்பர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, ரெட் காலர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், அவங்க என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான், குவாலிட்டி செம்மையா இருக்கு, size சூப்பரா இருக்கு சொன்னாங்க.
ஆமா ஆமா ஜி. ஓகே ஓகே G, hundred percent right. Size வந்து நம்ம மார்க்கெட்ல யாரும் தர மாட்டாங்க ஜி. இந்த மாதிரி சைஸஸ் தான் இருக்கு எல்லாமே.
ஆமா, கண்டிப்பா.
பிராண்ட் சைஸஸ் தான் வரும். அது slim fit plus local stitching எல்லாமே இல்லை ஜி. நம்ம வந்து எல்லாமே பிராண்ட் ஸ்டிச்சிங் தான் வரும்.
Okay okay, super super.
plus சைஸஸும் எல்லாமே பிராண்ட் சைஸஸ் தான் வரும் உங்களுக்கு எல்லாமே.
Okay ji.
நான் உங்களுக்கு இந்த வாட்டி என்ன நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு எல்லாம் காட்டுறேன்.
ம் okay, sample.
இது just samples மட்டும் ஜி.
Okay
இன்னும் நீ என்ன இருக்குன்னா நீ அது நம்பர் கொடுத்துருக்கல, அதுல ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க விசிட்டிங் கார்டு நான் என்ன இருக்குன்னா டீடைல்ஸ் உங்களுக்கு கேட்லாக் எல்லாமே நியூ கேட்லாக் ஷேர் பண்ணி விடுறேன் ஜி.
okay okay. So full and full wholesale தானே ஜி?
ஆமா ஜி, ஒன்லி ஹோல்சேல் தான். இந்த மாதிரி நாலு பீஸ் பேக்கிங் வரும் ஜி. பிராண்ட் Packing வரும்.
நாலு piece. Okay okay, two X L.
four pieces brand packing வரும். M, L, X L, two X L இந்த மாதிரி Four pieces packing வரும் ஜி எல்லாமே.
Okay,
Total with proper branding, embroidery எல்லாமே டோட்டலாக வரும் ஜி இந்த மாதிரி. பட் ஸ்டார்டிங் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
two twenty five
Two twenty five to three twenty five நமக்கு ரேஞ்ச் எல்லாமே க்ளோஸ் ஆயிடும் ஜி எல்லாமே.
க்ளோஸ் ஆகிடும். ஓகே ஓகே சரி, கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு பார்த்தலாமா ஜி?
ஆமா, நான் கலெக்ஷன்ஸ் காட்டுறேன் ஜி. இந்த வாட்டி என்ன கலெக்ஷன்ஸ், இது starting range item three twenty five.
ம் okay okay ji. Okay,
இது two twenty five rupees item தான் இது.
two twenty five.
Nine forty five M R P வரும்.
Okay
M M to two X L sizes. இந்த பாரு ஜி கலர்ஸ்.
okay
இது just one five to seven samples. நான் இது வீடியோ கடை நான் காட்டுறேன்.
okay.
பட் ரெடிலே இது நம்ம கிட்ட forty to forty five colours ready இருக்கு ஜி இதுல.
Oh, forty five colours available. Okay
ஆமா, இந்த மாதிரி ரெகுலரா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கிடைக்கும். இது one one time item இல்ல.
okay okay.
இது காட்டன் பேஸ்ல வரும்.
ம்
இது வந்து பிளஸ் இது வந்து ப்ராப்பர் பிராண்டிங். இது எல்லாமே பாருங்க, எல்லாம் வித் எம்ப்ராய்டரி வரும் எல்லாமே.
ஓகே
டோட்டல் லோக்கல் ஐட்டம்ஸ் இல்ல இந்த மாதிரி.
ஓகே ஓகே. சைஸ் காட்டுறீங்களா ஜி, எப்படி இருக்குன்னு?
ஜி, நான் காட்டுறேன் ஜி. இது ஒன் பீஸ் காட்டுறேன். இது வந்து எம் சைஸ் நம்மளுது சைஸ் பாருங்க.
எம் சைஸ் பாருங்க, இது எம் சைஸ், பட் size பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு, Branded size.
எம் ஃபார்ட்டி சைஸ் பர்ஃபெக்டா வரும். இது பிராண்ட் சைஸ் வரும். ஸ்லிம் ஃபிட் சைஸஸ் இல்ல, with proper embroidery, proper branding வரும் ஜி எல்லாமே.
Okay, கண்டிப்பா.
டோட்டல் எல்லாமே
ஸோ எல்லாமே செம்ம குவாலிட்டியா இருக்கும் இங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி, ஃபினிஷிங் எல்லாம் பக்கா வரும் ஜி.
ஆமா, பக்காவா இருக்கும்.
ஸ்டிச்சிங் எல்லாமே சிங்கிள் நீடில் ஸ்டிச்சிங் வரும் வித் டோட்டல் பிராண்டிங்.
ம்
இது பட்டன்ல எல்லாமே பாருங்க ஜி, எப்படி ஹைலைட்டிங் எல்லாம்.
அதான் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓன் நேம் பட்டன்ஸ் இருக்கு இதுல எல்லாமே.
Okay okay okay, stripes.
local பட்டன்ஸே யூஸ் பண்ணல. இதுல பிரிண்ட்ஸும் கிடைக்கும், பிளஸ் ஸ்ட்ரைப்ஸும் கிடைக்கும் ஜி.
Okay okay okay.
இந்த மாதிரி த்ரீ டூ டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் இது ஸ்ட்ரைப்ஸும் இந்த மாதிரி கிடைக்கும். இதுல எனி டைம் உங்களுக்கு twenty to twenty five colour stripes ரெடிலே கிடைக்கும் ஜி.
இதெல்லாம் oh okay okay. So just bro வந்து வீடியோக்காக சாம்பிள் மட்டும் தான் காட்டுறாரு.
ஜஸ்ட் எங்க இருக்கு ஜி, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு.
நிறைய இருக்கு. நீங்க பெங்களூர் வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க. ரெட் காலர் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஷாப்பு.
கண்டிப்பா.
தமிழ்நாடு ஃபுல்லா இப்போ நல்லா ரீச் ஆயிட்டு நல்லா நேம் வந்து ரீச் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
ஏன்னா ப்ரோ வந்து நல்லா குவாலிட்டியா கொடுக்குறாரு. நிறைய பேர் நம்மளுக்கும் சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க இங்க சைஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் என்ன ப்ரோ வெரைட்டி பார்த்தலாம்?
நெக்ஸ்ட் நான் இப்போ ட்ரெண்டிங் ஜூட் ஃபேப்ரிக்ல இருக்குது. நான் ஜூட் ஃபேப்ரிக்ல காட்டுறேன். இது வந்து பாரு ஜி, ஃபேப்ரிக் சூப்பர் திக்னஸ் பாரு ஜி, எப்படி இருக்கு ஃபேப்ரிக் திக்னஸ்.
ஆ, ஜூட்டு. ஓகே, இந்த பாருங்க,
பிரைஸ் வந்து just two forty nine rupees, just two forty nine rupees.
அவ்வளவுதான், டூ ஃபார்ட்டி நைன் தான் பா.
M to two X L sizes, four pieces set, proper line matching.
okay,
அப்புறமா நீ இதை ஃபீல் பண்ணி எப்படி இருக்கு ஃபேப்ரிக் திக்னஸ் எல்லாமே.
செம்மையா இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு.
ஃபுல் ட்ரெண்டிங் ஐட்டம் இப்போ ஜூட் ஃபேப்ரிக். இப்போ இப்போ விண்டர்ல இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு இது சேல்ஸ் எல்லாமே.
கண்டிப்பா. ஓகே,
இப்போ அப் டு டிசம்பர் ஜனவரி இது சேல் ஆகும் ஐட்டம்.
ஆமா.
இதுல உங்களுக்கு எப்பவுமே like almost twenty to twenty five colours இப்போ ரெடி ஸ்டாக்ல கிடைக்கும் ஜி.
Ready stock. Okay
இதுல பிளஸ் எல்லாமே ப்ராப்பர் லைன் மேட்சிங் வரும் ஜி. கிராஸ் பாக்கெட்டும் இல்லை, ஒன்னும் இல்லை, hundred percent line matching வரும் டோட்டலா இதுல.
okay line matching தான். அது அப்படியே அந்த ஃபேப்ரிக்கோட அந்த டிசைனோட மேட்ச் ஆகுது.
ஆமா, அது அது அந்த மாதிரி தான் வரும்.
ஆமா, ஆக்சுவலி பாக்குறதுக்கு பேக்கெட் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனா பேக்கெட் இருக்கும்.
அதுல கலர்ஸ் கலர்ஸ் எல்லாமே பாருங்க, எல்லாமே ட்ரெண்டிங் கலர்ஸ் வரும். இந்த மாதிரி black, green, maroon colours, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே okay
இதுல நான் கேட்லாக் ஷேர் பண்ணி விடுறேன் உங்களுக்கு வேணுமா.
ஆமா,
இதுல இதுல செக்ஸும் இருக்கு, நான் செக்ஸும் காட்டுறேன்.
ஓகே
இந்த மாதிரி செக்ஸும் இருக்கு ஜி பாருங்க.
செக்ஸ்.
சூட் ஃபேப்ரிக் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் வரும் எல்லாமே.
ஓ, வேற லெவலு, செம்மையா இருக்கு பாருங்க.
நம்ம தமிழ்நாட்டுல இது நிறைய இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு ஜி எல்லாமே.
ஓகே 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 இதெல்லாம் டூ ஃபார்ட்டி நைன் ஆச்சு.
கலர்ஸ் பாருங்க, எல்லாம் super colours. Only two forty nine rupees, M to two X L size only G.
பா, ரொம்ப ரொம்ப கம்மி rate அதான்.
நம்ம ஓன் ஃபேக்டரி செவன் இயர்ஸ்ல இருந்து ஜி. அதுதான் மெயின். நம்ம கஸ்டமருக்கு நம்மளுக்கு டென் ருபீஸ் கட்டணும், அவ்வளோ ஜி.
ஓகே ஓகே கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மெயின் நம்ம கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் வேணும், நியூ கஸ்டமர்ஸ் வேணும் ஜி நமக்கு எல்லாம்.
ஸோ ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைனுக்கு ஜூட் ஃபேப்ரிக், அதுவும் ஹெவி ஹெவி ஃபேப்ரிக்.
ஆமா,
நீங்க பெங்களூர்ல எங்க வேணாலும் போய் சர்ச் பண்ணுங்க, இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. ரெட் கலர்ல மட்டும் தான் கிடைக்கும்.
இது வந்து நம்ம highest selling hot cake item G. இது வந்து two sixty rupees only.
Okay, two sixty.
Two sixty twelve checks, three sixty five days selling item G.
Okay, இது எப்பயுமே ரன்னிங் தான்.
இது இது குவாலிட்டி ஃபினிஷிங் பாரு ஜி. இது எப்பவுமே ரெகுலரா காட்டன் செக்ஸ் எப்பவுமே போகும் ஜி.
ஓகே, ஆமா, இங்க பாருங்க, செம்மையா இருக்கு ஃபேப்ரிக்.
டுவெல் செக்ஸ் இதுல ஜஸ்ட் ஒன்லி காட்டு எவ்வளவு கலர்ஸ் இருக்கு இதுல ரெடில any time fifty to fifty five colours இது ரெடில ஒன்லி ஸ்டாக் இது.
Okay, super super. Okay okay ம்
நான் இதுல கலர்ஸ் மட்டும் சாம்பிள்ஸ் காட்டுறேன். இதுல M to two X L sizes just two sixty rupees. இந்த மாதிரி சைஸ் அப்புறமா வரும்.
two sixty rupees.
இந்த இதெல்லாம் colours எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு எல்லாம்.
Okay okay super super. Colours எல்லாம் சூப்பரா இருக்குங்க, எல்லாமே ரன்னிங் கலர்ஸ்.
எல்லாம் லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ், எல்லாம் ரன்னிங் கலர்ஸ் தான் எல்லாம்.
ஆமா,
இப்போ காலேஜ் சீசனும் ஸ்டார்ட் ஆயிருக்கு எல்லாம். இப்போ எல்லாம் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாம் நல்லா இருக்கு ஜி. இது எல்லாமே வேர்ஸ் எல்லாமே
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ காலேஜ் எல்லாம் நிறைய பேர் வந்து ஆமா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஒரு பிடிச்ச shirt check shirts.
செக் ஷர்ட்ஸ் எல்லாம் ரெகுலரா போடுறதா ஒரு கலர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எப்படி வேணா எல்லாமே கிடைக்கும் ஜி.
Okay okay
இது வந்து இப்போ நியூ ஃபேப்ரிக் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கேன் ஜி. இது வந்து சாட்டின்ல digital G, digital print satin party wear shirts வரும்.
okay சாட்டினா?
இது சாட்டின்ல வந்து இது வந்து ஃபேப்ரிக் வந்து ரொம்ப ஸ்மூத் ஜி.
Okay okay
இது வந்து லைக்ரா பேஸ்ல வரும்.
ஓகே
நியூ ஃபேப்ரிக் இது வந்து just two ninety five rupees. இது just இது பீஸ் பாருங்க ஜி எப்படி இருக்குது.
two ninety five.
Fabric feel fall சூப்பரா ஃபீல் ஃபால் ஜி.
Wow, செம்மையா இருக்கு ஜி.
கலர் சார்ட்டும் எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ் வரும் இதுல.
ஓகே,
இது ப்ராப்பர் லைன் மேட்சிங் வரும். இது நம்ம டூ டூ எக்ஸ்எல் சைஸ் இது.
டூ எக்ஸ்எல். பா, சைஸ் பார்த்துக்கோங்க, two X L proper size.
ஆமா, two X L forty six பர்ஃபெக்டா வரும் G size எல்லாம். Proper brand size இது.
ஆமாம், கண்டிப்பா.
பிளஸ் எல்லாம் பிராண்டிங் எல்லாம் சூப்பரா இருக்கு ஜி. இது ஃபீல் ஃபேப்ரிக். இதுல இதுல நிறைய நிறைய கலர்ஸ் இருக்கு ஜி. பிளஸ் இது இப்போ ரெகுலரா ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இது இதுல ரெகுலரா இப்போ உங்களுக்கு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கலர்ஸ் எப்பவுமே கிடைக்கும்.
ம் ஓகே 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 ஓகே
இந்த மாதிரி கலர்ஸ் ஸ்ட்ரைப்ஸ்ல கிடைக்கும். பிளஸ் பிரிண்ட்ஸும் இருக்கு, பிரிண்ட்ஸும் கிடைக்கும். பாருங்க, எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ் வரும் இதுல.
ம் ம் ஓகே ஓகே
எல்லாமே super English ice colour chart வரும் எல்லாமே Total இந்த மாதிரி எல்லாமே.
okay super super.
இதுல பிரிண்ட்ஸும் இருக்கு. இந்த மாதிரி just four to five pieces samples காட்டுறது எல்லாமே இங்கிலீஷ் சேம் சேம் ஃபேப்ரிக்ல பிரிண்ட்ஸ் இருக்கு ஜி.
Okay, இதோ சாட்டின் தான்.
இது எல்லாமே இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க, வெரைட்டியாக இருக்கு.
ஜஸ்ட் இந்த மாதிரி பாருங்க கலர்ஸ் எல்லாமே எல்லாமே பார்ட்டி வேர் ஷேட் ஷர்ட்ஸ் இருக்கு எல்லாமே டோட்டலா.
சாட்டின்ல பாருங்க, எவ்வளோ பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கு. ஆமா,
இது ஜஸ்ட் பீஸ் பாருங்க எப்படி இருக்கு இது.
எல்லாமே பக்காவா இருக்குங்க. பாருங்க, டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்கு ரொம்ப.
இது வந்து ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்ல வரும் லைக்ரா சாட்டின் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் எல்லாமே.
ஓகே ஓகே,
இதுல எப்பவுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு twenty to twenty five colours ரெடியில கிடைக்கும் டிசைன்ஸ்.
ரெடியா இருக்கும்.
ஆமா ஆமா, இது நல்லா போயிட்டு இருக்கு ஜி.
ஓகே,
இது item just two ninety five rupees, M to two X L sizes G.
fast moving. Two ninety five. Okay okay okay
இது வந்து நம்ம திருப்பி பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் பிளேன்ல சாட்டின் பிளேன்ல லைக்ரா பேஸ்ல.
okay plain. ஓகே
இதுல கலர்ஸும் நல்லா சூப்பர் பிராண்ட் கலர்ஸ் வரும் இதுல எல்லாமே டோட்டலா.
ஓகே packet வராது.
இதுல பாக்கெட் வராது, இது லைக்ரா இருக்கிறது தான்.
ஓகே
இது வந்து ரெகுலரா நீ போடலாமா இது ஷர்ட். இது வந்து பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் சாட்டின்ல ஷைன் எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓகே, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஃபேப்ரிக் ஃபினிஷிங் எல்லாமே சூப்பரா வரும். இந்த மாதிரி பிராண்ட் எம்ப்ராய்டரி வரும் ஜி. இந்த மாதிரி லோக்கல் இல்ல எல்லாமே இந்த மாதிரி எல்லாம் சூப்பர் திக் ஃபேப்ரிக் வரும்.
பா, ஃபேப்ரிக் செம்ம திக்காக இருக்கு. ஆமாம், Indian satin.
பிளஸ் இது சாட்டின் இந்தியன் சாட்டின் ஜி. இது வந்து இம்போர்ட்டட் சாட்டின் இல்ல, இம்போர்ட்டட் மார்க்கெட்ல கிடைக்கும் ஜி. அது கம்மி ரேஞ்ச்ல வரும்.
Okay okay okay
இது எல்லாமே வந்து ப்ராப்பர் இந்தியன் ப்ராடக்ட் ஜி. இது ஜி, இது வந்து நம்ம ஆக்ஸ்ஃபோர்ட்ல ஸ்ட்ரைப்ஸ் ஃபேப்ரிக்.
ஓகே ஓகே Okay.
இது regular wear, college wear, office வேர்க்கு நல்லா போயிட்டு இருக்கு ஜி.
ம் okay okay okay
இது வந்து இது new stock actually. இதுல ஜஸ்ட் ஒன் பீஸ் சாம்பிள் மட்டும் வந்திருக்கு, அதே தான் காட்டுறேன். இப்போ next வீக்ல இருந்தா இது ஸ்டாக் அவைலபிள் ஆயிடும்.
okay ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும்.
இதுல வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி கலர்ஸ் வரும் ஜி. இதுல next next week Stocks வரும்.
Okay fifty colours. Okay ம் okay okay okay
dark light எல்லாமே காம்பினேஷன்ஸ் வரும். இது ரெகுலர் வேர்க்கு நல்லா இருக்கு ஜி. இது ஃபேப்ரிக் எல்லாமே. இது வந்து ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்தா இது வரும் G. Two ninety five rupees ரேஞ்சில் வரும் இது ஜி.
okay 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 okay
இது வந்து Oxford chart, premium quality mill made fabric, Oxford fabric, double shoulder வரும் இது.
ஓகே last range.
இது நம்ம லாஸ்ட் ரேஞ்ச் ஐட்டம் ஜி. இது just three twenty five rupees plus இது லாஸ்ட் ரேஞ்ச் ஐட்டம்.
Okay ம்
இதுல வந்து almost twelve to fifteen colours உங்களுக்கு கிடைக்கும் ஜி. இந்த மாதிரி எல்லாமே இங்கிலீஷ் கலர் சார்ட் வரும்.
okay okay ஓகே
எல்லாமே டபுள் ஷோல்டர் வரும். இதுல எல்லாமே டோட்டலா இதுல கலர்ஸ், ஆமா, டபுள் ஷோல்டர் வரும்.
டபுள் ஷோல்டர்.
இது எல்லாமே நம்ம ப்ரீமியம் ரேஞ்சில் வரும்.
ம் ஓகே
பிளஸ் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வரும். எல்லா மூவிங் கலர்ஸ், பிராண்ட் கலர்ஸ் வரும். இது இது வந்து மில்மேட் ஃபேப்ரிக்ஸ் இது எல்லாமே.
ஓகே
இதுல கலர்ஸ் பிளஸ் இது பாருங்க எப்படி இருக்கு, இது நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு.
ஹெவி வரும் இது. ஃபேப்ரிக் வந்து ஹெவி வரும் இது.
சரி, ஓகே, சூப்பராக இருக்கு.
ஹெவி ஆக்ஸ்ஃபோர்ட் ஃபேப்ரிக். இது டூ எக்ஸல் சைஸ் இருக்கு ஜி. இது பாருங்க எப்படி இருக்கு ஃபேப்ரிக், ஹெவி ஃபேப்ரிக் இது.
ஃபேப்ரிக் எக்ஸலண்ட்டாக இருக்கு.
சூப்பர் ஃபேப்ரிக் இது. எப்பவுமே போடலாமா ஜி இது?
ஓகே, கண்டிப்பாக பிளைன் கலர்ஸ் எப்பயுமே three sixty five days running plain colours எல்லாமே எல்லாமே கலர்ஸ் தான்.
ஆமா ஆமா இதுல கலர்ஸ் இருக்கு ஜி. இது பாருங்க, இது கலர் சார்ட். இது ஆக்ஸ்ஃபோர்ட் கலர் சார்ட் இது.
ஆமாம், ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே கலர்ஸ் நிறைய பார்க்கலாம்.
ஆமா,
வீடியோவில் வந்து சாம்பிள் மட்டும் தான் ப்ரோ காட்டியிருப்பாரு. பட் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்துடலாம்.
பிரஷ் காட்டன் ஜி. இது வந்து திருப்பி இப்போ வின்டர் ஐட்டம் ஜி. இப்போ திருப்பி வந்திருக்கு ஆல்ரெடி இது.
ஓகே, Brush cotton.
பிரஷிங் பிரஷ் காட்டன் இது. Double பாக்கெட்ல just two ninety five rupees இது வரும்.
ம் டூ நைன்டி ஃபைவ் தான் பாருங்க.
யா ஆமா, two ninety five rupees, double pocket வரும்.
ஓகே,
ப்ளஸ் இதுல வந்து இப்போ டென் கலர்ஸ் ரெடி ஸ்டாக்ல இருக்கு.
ரெடி ஸ்டாக்.
இது வந்து இப்போ கண்டினியூ டிசம்பர் ஜனவரி வரைக்கும் இப்போ நியூ நியூ டிசைன்ஸா ரெகுலரா வந்துருக்கு ஜி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து நம்ம பிரீமியம் குவாலிட்டி ஆக்ஸ்ஃபோர்ட் செக்ஸ் வரும் ஜி இது.
ஓகே,
அது வந்து நான் இப்போ ஃபர்ஸ்ட் காட்டியிருக்கேன், அது டூ சிக்ஸ்டி ரேஞ்ச் இருக்குல்ல, அது வந்து டுவெல் செக்ஸ், அது ரெகுலரா போயிட்டு இருக்கு.
ம் ஓகே, premium.
இது கொஞ்சம் பிரீமியம்ல வரும் ஜி. இது வந்து heavy Oxford ஃபேப்ரிக்ல வரும்.
Okay
ப்ளஸ் இது எல்லாமே வந்து டபுள் ஷோல்டர் வரும் ஜி இது எல்லாமே.
okay, டபுள் ஷோல்டர்.
ஆமா, இதுல ரெகுலர் கிடைக்கும். பட் இதுல வந்து ஒன்லி லிமிடெட் கலர் ஆப்ஷன்ஸ் தான் வரும். Ten to fifteen colours தான் ரெகுலரா கிடைக்கும்.
Okay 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 ம்
but heavy fabric வரும் இது. M to two X L sizes, just three ten rupees இது வந்து.
த்ரீ டென்.
ஆமா,
ஜி, ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ஜி?
ஷாப் டைமிங்ஸ் வந்து மார்னிங் டென் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம ஹோல்சேல் மார்க்கெட் ஓப்பன் தான் இருக்கு. அதுதான் ஓப்பன் டைம்.
ஓகே, சண்டேஸ் இருக்குமா?
சண்டேஸ் இங்கே டோட்டலாக பெங்களூர் மார்க்கெட் எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்கு.
க்ளோஸ் தான். அப்போ Monday to Saturday தான்.
Wholesale market close. Monday to Saturday ten thirty to six thirty seven o'clock last day.
okay Okay, minimum எவ்வளோ ஜி பர்ச்சேஸ் பண்ணணும்?
நம்ம வந்து sixty pieces minimum order இருக்குது.
Minimum.
Forty to sixty piece பண்ணலாமா? அது minimum minimum order value at least twelve thousand twelve thousand to fifteen thousand வரும் ஆர்டர் வேல்யூ.
Okay ஓகே ஓகே. இப்போ வந்து கஸ்டமர் வந்து டைரெக்டாக வர முடியல, அவங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா எப்படி?
ஆமாம் ஜி, நான் வந்து கேட்லாக் ஷேர் பண்ணுறேன் தான் சொல்லியிருக்கேன்.
Okay okay
நம்ம நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குல்ல, அதில் just WhatsApp பண்ணிட்டு உங்க visiting card compulsory G.
okay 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 okay,
நான் ரீடைல்ஸ்க்கு ப்ளீஸ் என்கொயரி பண்ண மாட்டீங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும் minimum forty to sixty pieces order. அது என்ன இருக்குன்னு ஜஸ்ட் விசிட்டிங் கார்டு ஷேர் பண்ண, நான் எல்லாமே நியூ கேட்லாக் எல்லாமே அவைலபிள் இருக்கு, எல்லாமே டோட்டலாக ஷேர் பண்ணி விடுறேன் ஜி.
கண்டிப்பா Ji. Okay Ji, thank you.
Right.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வீடியோ, ரீட்டைல் வீடியோ கிடையாது. ஸோ அதனால வந்து எனக்கு ஒரு ஷர்ட் வேணும், ரெண்டு ஷர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு மென்ஸ்வேர் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணுங்க. பெங்களூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு ஃபேப்ரிக் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. வேற லெவல்ல இருக்கும். ரெட் கலரு பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷாப் இது. அவ்வளோ சூப்பரா இருக்கும் ஃபேப்ரிக், குவாலிட்டி பக்காவா இருக்கும், ஸ்டிச்சிங் நல்லா இருக்கும், எல்லாமே டபுள் ஷோல்டரு, அதனால வந்து பக்காவா இருக்கும். மெயினா பாத்தீங்கன்னா சைசஸ் பக்காவா இருக்கும். நிறைய இடத்துல வந்து கட் சைஸ் இருக்கும். ரெட் கலர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். இது பாருங்களேன், இது எம் சைஸ். எம் சைஸா பாத்தீங்கன்னா எல் போடுற ஆள் வந்து போடலாம், அந்த அளவுக்கு ப்ராப்பர் சைஸ்ல இருக்கும். அதே மாதிரி இது பாருங்களேன், இது டூ எக்ஸ்எல் சைஸ்.
ஸோ த்ரீ எக்ஸ்எல் கூட போடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கு. நீங்க வந்து செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க. சைஸஸ் வந்து ப்ராப்பர் பிராண்டட் சைஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கும் பாத்தீங்கன்னா பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கும். அதுதான் இந்த ரெட் கலரோட ரொம்ப ஹைலைட்டான விஷயம். பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். இங்க ரேஞ்சே பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் அவ்வளோதான். ஸோ இதுதான் மேக்ஸிமம், த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தான் மேக்ஸிமம். அதுதான் ப்ரீமியம். அதெல்லாம் நீங்க நல்ல மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். சைஸு கரெக்டாக இருக்கும், ஷிங்க் ஆகாது, கலரு போகாது, எல்லாமே பக்காவா இருக்குங்க. அதுதான் ரெட் கலர். ஓகேங்களா? இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு இந்த பிராண்டு. நம்ம போன வீடியோ போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ். உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி கண்டிப்பா நீங்க இங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் மேலும் நிறைய ஃபேப்ரிக் வந்து கொண்டு வருவாங்க. இப்போதான் ப்ரொடக்ஷன் வந்து போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல நிறைய குவான்டிட்டி வந்துடும். அதனால வந்து நீங்க பெங்களூர் வந்தீங்கன்னா ரெட் கலர் ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணுங்க. பர்ச்சேஸ் பண்றீங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் நீங்க விசிட் பண்ணிட்டு குவாலிட்டியை செக் பண்ணுங்க, சைஸ் பாருங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஃபார்ட்டில இருந்து சிக்ஸ்டி பீசஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். உங்களால வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, கேட்டலாக் சென்ட் பண்ணிடுவாரு. ஸோ எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும், வித் பிரைஸோட இருக்கும். நீங்க பார்த்து செக் பண்ணிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.